ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாக் கேட் வந்து நான் மங்களூரில் இருக்கும்போது எங்ககிட்ட ஒரு பிளாக்கின்னு ஒரு பிளாக் கேட் இருந்துச்சு. அதே மாதிரியே இங்கே அகர்தலாலேயும் ஒரு பிளாக் கேட் வந்திருக்கு. இது பார்க்கறதுக்கு ஒரு பேந்தர் மாதிரியே இருந்துச்சு. கொஞ்சம் பெருசாகவும் நம்ம சாதாரண கேட்டை விடையும் கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. அதோட கண்ணாகட்டும், அதோட பாடி மூமெண்ட்ஸ் ஆகட்டும் எல்லாமே ஒரு பிளாக் பேந்தரே மாதிரி தான் இருந்துச்சு.